வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான ஆழமான அலசலுக்கு போலாம்.
ம் சொல்லுங்க.
அதாவது அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருத்தர் சுந்தரமூர்த்தி நாயனார். அவரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, சுந்தரர் ரொம்பவே விசேஷமானவர்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
சிவபெருமானையே தன் நண்பனா காத்தவர். அப்படி ஒரு உறவு அவருக்கு.
ஓஹோ, அந்த காலத்துல பக்தி மார்க்கம் உச்சத்துல இருந்தது இல்லையா? நாயன்மார்களோட பாடல்களெல்லாம்.
ஆமா, பன்னிரு திருமுறைகள் இன்னிக்கும் கோவில்கள்ல கேக்கலாம். ஆனா மத்த நாயன்மார்கள் இறைவனை எப்படி பார்த்தாங்க?
பயபக்தியோட, தாயா தந்தையா ஆண்டவனா, அப்படிதானே?
கரெக்ட். ஆனா சுந்தரர் அவர் வந்து சிவனை உரிமையோட பித்தான்னு கூப்பிடுறது.
என்னது, பித்தன்னு கூப்பிட்டாரா?
ஆமா, அது மட்டும் இல்ல, தன் சொந்த குடும்ப பிரச்சனைக்கு சிவனையே தூதனுப்புறது.
தூது அனுப்புனாரா?
ஏன், சிவன் கொடுத்த தங்கத்தை கூட இது நல்ல தங்கம் தானான்னு உரசி பாக்குறதுன்னு ரொம்பவே சகஜமான ஒரு ஒரு நட்புறவு மாதிரி அவரோட பக்தி.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. இதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம் இல்லையா?
ஆமா, இந்த ஆச்சரியமான நட்புறவை தான்.
சரி, இந்த நட்பு கதை எங்கிருந்து தொடங்குது? கைலாயத்துல ஏதோ ஆரம்பம் இருக்கிறதா சொன்னாங்களே.
உம் கைலாயத்துல அவர் பேர் வந்து ஆலால சுந்தரர். சிவனுக்கு ரொம்ப நெருக்கமா தொண்டு செஞ்சுட்டு இருந்தார்.
சரி.
அப்போ பார்வதியோட தோழிகள் கமலினி, அனிந்திதைன்னு ரெண்டு பேர். அவங்க மேல இவருக்கு ஒரு ஒரு விருப்பம் வந்துடுச்சு.
ஓஹோ, மனிதர்களுக்கு வர மாதிரி ஆசைகள்.
ஆமா, அந்த மாதிரி பூலோக ஆசைகள். அதனால சிவன் என்ன சொன்னார்னா, மூணு பேருமே பூமியில பிறந்து அந்த இல்லற ஆசைகளை அனுபவிச்சுட்டு அப்புறமா கைலாயம் திரும்ப வரணும்னு சொல்லிட்டார்.
அப்போ சுந்தரர் சரின்ட்டாரா?
ஒரு கண்டிஷனோட.
சரி.
நான் போனாலும் நீங்களே வந்து என்ன தடுத்தாட்கொள்ளணும், என்ன மறந்துடக்கூடாதுன்னு ஒரு வரம் கேட்டுக்கிட்டார்.
அந்த வரத்தை சிவன் எப்படி நிறைவேற்றினார்? திருநாவலூர்ல நம்பி ஆரூரரா பறந்த பிறகு?
அதுதான் ஒரு பெரிய டிராமா மாதிரி நடந்துச்சு.
சொல்லுங்க, கேக்கலாம்.
நம்பி ஆரூரரா வளர்ந்து கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆச்சு.
ம்.
திருமணத்தன்னைக்கு கரெக்டா அந்த நேரத்துல சிவன் ஒரு வயசான அந்தணர் வேஷத்துல வந்தார்.
ஓஹோ, வரம் கொடுத்த மாதிரி கரெக்டா வந்துட்டாரா?
ஆமா, வந்து சபையில ஒரே கலாட்டா பண்ணிட்டார். நிறுத்துங்க கல்யாணத்தை, இந்த நம்பி ஆரூரன் பரம்பரை பரம்பரையா ஏன் அடிமைன்னு ஒரு பழைய ஓலைச்சுவடிய காட்டினார்.
கல்யாணத்தையும் நிறுத்திட்டாரா? என்ன சொன்னார் நம்பியாரூரர்?
நம்பி ஆரூரருக்கு பயங்கர கோவம். யாரு நீரு, என்ன ஓலை அன்னு கேட்டு அந்த ஓலைய பிடுங்கி கிழிச்சு எறிஞ்சிட்டார்.
அடேங்கப்பா, அப்புறம்?
ஆனா அந்த முதியவர் விடல. வா, திருவெண்ணெய்நல்லூர் சபைக்கு போலாம், அங்க நியாயம் கேப்போன்னு கூட்டிட்டு போனார்.
அங்கேனாச்சு?
அங்க சிவன் தன்னோட உண்மையான மூல ஓலைய காட்டி இவர் ஏன் அடிமைதான்னு நிரூபிச்சிட்டார்.
அப்போதான் நம்பியாரூரருக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்ததா?
ஆமா, கைலாயத்துல நடந்ததெல்லாம் நினைவுக்கு வந்து சிவனை அடையாளம் கண்டுகிட்டார். அப்போ சிவன் அவரை வன்தொண்டன், அதாவது கொஞ்சம் முரட்டுத்தனமான தொண்டன் அர்த்தம், அப்படி கூப்பிட்டு சரி என்னை இப்ப புகழ்ந்து பாடுன்னு சொன்னார்.
பாட்டு பாடச் சொன்னாரா? இந்த சண்டைக்கு நடுவுலையா?
ஆமா, நம்பியாரூரர் கோபத்தோட நிக்கிறார். சிவன் சொன்னார, என்ன இப்ப கோபத்துல பித்தான்னு திட்டுனியோ அதையே முதல் வார்த்தையா வச்சு பாடுன்னு.
பித்தானே பாடச் சொன்னாரா?
ஆமா, அப்படி பிறந்ததுதான் அந்த புகழ்பெற்ற பித்தா பிறைச்சூடி பதிகம். இறைவன் கிட்ட அவருக்கு இருந்த உரிமைய பாருங்க.
ஆச்சரியம்தான். சரி, அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கை பூலோகத்துல ஆசைப்பட்ட மாதிரி இல்லற வாழ்க்கை அமைஞ்சதா? ரெண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டார் இல்லையா?
ஆமா, கைலாயத்துல விரும்பின அந்த கமலினி வந்து திருவாரூர்ல பரவை நாச்சியாராகவும் அனிந்திதை திருவொற்றியூர்ல சங்கிலி நாச்சியாராகவும் பிறந்திருந்தாங்க.
சரி.
சிவன் அருளாலேயே ரெண்டு பேரையும் திருமணம் செஞ்சுக்கிட்டார்.
ஆனா அந்த இரண்டாவது திருமணம் சங்கிலி நாச்சியார் கூட நடந்ததுல ஒரு சிக்கல் வந்ததே. சத்தியம் பண்ணி மாட்டிக்கிட்டாராமே.
ஆமா, சங்கிலிய மணக்கும் போதே நான் உன்னை விட்டு திருவொற்றியூரை விட்டு போகவே மாட்டேன்னு சிவன் மேல சத்தியம் பண்ணிட்டார்.
அப்புறம் ஏன் போனாரு?
கொஞ்ச நாள்ல திருவாரூர்ல பங்குனி உத்தர திருவிழா ஞாபகம் வந்துருச்சு. நண்பன் சிவனை பார்க்கணும், திருவாரூருக்கு போகணும் ஆசை.
சத்தியத்தை மீறிட்டாரா?
ஆமா, கிளம்பிட்டார். திருவொற்றியூர் எல்லைய தாண்டின அடுத்த நிமிஷம் ரெண்டு கண் பார்வையும் போயிடுச்சு.
அட கடவுளே, சத்தியம் தவறினதுக்கு உடனடி தண்டனையா?
ஆமா, அப்படிதான் எடுத்துக்கணும்.
பார்வை போனப்புறம் என்ன செஞ்சார்? அப்படியே உடைஞ்சு போயிட்டாரா?
இல்லவே இல்ல, அதுதான் சுந்தரர். பல சிவ தலங்களுக்கு போனாரு. ஒவ்வொரு கோவிலா போய் மனமுருகி பதிகம் பாடினார்.
பதிகம் பாடினதுனால பார்வை திரும்பி வந்ததா?
ஆமா, அவரோட பக்திக்கும் அந்த பதிகங்களோட சக்திக்கும் சிவன் மனம் இறங்கி காஞ்சிபுரத்துல இடது கண்ணும் அப்புறம் திருவாரூர் போனதும் வலது கண்ணும் திரும்ப கிடைச்சது.
இது பதிகங்களோட மகிமையை காட்டுது. ஆனா இதை விட பெரிய ஆச்சரியம் ஒண்ணு இருக்கே.
என்னது?
மனைவி பரவை நாச்சியார் கோபமா இருந்தப்ப சமாதானம் பண்ண சிவனையே தூது அனுப்புனாராமே, இது எப்படி சாத்தியம்?
அதுதான் அவங்க நட்போட உச்சம்னு சொல்லணும். பரவை நாச்சியார் சுந்தரர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல கோபமா இருந்தாங்க. பேசவே இல்ல.
சரி,
சுந்தரர் என்ன பண்றதுன்னு தெரியாம நேரா சிவன் கிட்ட போய், நண்பா நீதான் போய் பேசி சமாதானம் பண்ணணும்னு கேட்டிருக்காரு.
சிவன் கிட்டயா? சிவன் என்ன சொன்னார்?
சிவனும் சரின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு சாதாரண அர்ச்சகர் வேஷத்துல போயிருக்கார்.
பரவை நாச்சியார் ஒத்துக்கிட்டாங்களா?
இல்ல, கேக்கல. யாரோ இவர் வந்து சொல்றாருன்னு அனுப்பிட்டாங்க.
சுந்தரருக்கு ரொம்ப வருத்தம்.
அப்புறம் மறுபடியும் சிவன் கிட்ட போய் சொன்னார். இந்த தடவை சிவன் என்ன செஞ்சார் தெரியுமா?
என்ன செஞ்சார்?
தன்னோட சுயரூபத்துல தேவர்கள், கணங்கள், ரிஷிகள் எல்லாம் சூழ திருவாரூர் வீதிகள்ல நடந்து போய் பரவை நாச்சியார் வீட்டுக்கு போனாரு.
அடேங்கப்பா, இறைவனே நேர்ல போயிருக்காரா?
ஆமா, அந்த தெய்வீக காட்சியை கண்டதும் பரவை நாச்சியாருக்கு கோவமெல்லாம் போயிடுச்சு. சுந்தரரை ஏத்துக்கிட்டாங்க. பாருங்க, நண்பனுக்காக இறைவன் எந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்காருன்னு.
இது நிஜமாவே நம்ப முடியாத நட்புதான். இன்னொரு விஷயம், அந்த தங்கம் கிடைச்ச கதை.
ஆமா, விருத்தாச்சலத்துல மலை போல தங்கம் கிடைச்சது. சிவன் கொடுத்தது.
அத ஆத்துல போட்டுட்டாரா?
ஆமா, சிவன் சொன்னார், இதை இங்க மணிமுத்தாறுல போடு, திருவாரூர் குளத்துல எடுத்துக்கலான்னு.
அப்படியே செஞ்சாரா?
அப்படியே செஞ்சு திருவாரூர் கமலாலய குளத்துல அந்த தங்க கட்டிகளை எடுத்தார்.
எடுத்ததோட சரிதானே?
இல்லையே, எடுத்த தங்கத்தை சும்மா எடுத்துக்கல. இது நல்ல தங்கம் தானா, மாத்து குறைஞ்சிருச்சான்னு பாக்கணும்னு தோணுச்சு அவருக்கு.
அதுக்கு என்ன செஞ்சார்?
குளக்கரையில இருந்த மாற்றுரைத்த விநாயகர் கோயில்ல அந்த விநாயகர் கிட்டயே கொடுத்து, கொஞ்சம் உரசி போருங்களேன், என் தங்கம் தேஞ்சு போச்சான்னு கேட்டார்.
விநாயகர்கிட்டேவா? என்ன ஒரு உரிமை பாருங்க.
அதுதான் சுந்தரரோட இயல்பு, அந்த சகஜமான உரிமையான பக்தி.
ஆக மொத்தத்துல சுந்தரோட வாழ்க்கை நமக்கு என்ன சொல்லுது? பக்திங்கிறது ஒரே மாதிரி பயந்து பணிஞ்சுதான் இருக்கணும்னு அவசியம் இல்லையா?
நிச்சயமா. பக்திங்கிறது ஒரு ஆழமான நட்பா இருக்கலாம். உரிமையோட சண்டை போடலாம், கோபிக்கலாம், சிபாரிசு கேட்கலாம்.
ஆனால் அடிப்படை அன்பு முக்கியம்.
அடிப்படை அன்பு, உண்மையான உள்ளம், அதுதான் முக்கியம். வெறும் சடங்குகள், சம்பிரதாயங்களை விட அந்த நேரடியான உணர்வுபூர்வமான உறவுதான் முக்கியம்னு சுந்தரர் வாழ்க்கை நமக்கு காட்டுது.
அதனாலதான் அவரை தம்பிரான் தோழர், அதாவது இறைவனோட நண்பன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க.
ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது கேட்க. சரி நேயர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இறைவன் கிட்ட இந்த மாதிரி ஒரு நட்பை உங்களால நினைச்சு பார்க்க முடியுதா? யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.